Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் Deepavali special sweet ghee Mysore pak ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு கால் கப்பு கடலை மாவு இருந்தாலே போதும், நம்ம ஒரு கிலோ அளவுக்கு ஸ்வீட்டு தாராளமாக செய்ய முடியும். ஸோ அதை எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ளஸ் இந்த ஸ்வீட் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக பேக்கரி ஸ்டைலில் வரத்துக்காக ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியனும் இதில் நான் சேர்த்துருக்கேன். ஸோ அந்த இன்க்ரீடியன் என்னென்னு பார்க்க கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மைசூர் பாக் செய்கிறதுக்கு முதல் ஸ்டெப்பு, நாம் அந்த மைசூர் பாக்கை எதில் செட் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேவை வந்து ரெடி பண்ணி வைக்கணும். நான் வந்து ஆர்டினரி வீட்டில் நம்ம சாப்பாடெலாம் சாப்பிட்ற தட்டில் தான் வந்து இன்றைக்கி செட் பண்ண போகிறேன். இதை மாதிரி ஒரு சின்ன ட்ரே மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நல்லா க்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து ஸ்கொயர் ஷேப்பில் ட்ரே இருந்ததுன்னா அதையும் நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதை வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். நல்லா அமுத்தி விட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு கப்பு ஒன்று எடுத்துகிட்டு அதே கப்பில் எல்லாத்தையுமே அளந்து எடுத்துக்கோங்க. இதில் அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து நல்லா அமுத்தி விட்டு நல்லா இதை மாதிரி அமுத்தி விட்டுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். நான் மெஷரிங் கப் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இருந்தால் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நல்லா ஃப்ளாட்டாக நல்லா நீட்டாக இருக்கிற கப்பாக எடுத்துக்கோங்க. இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதை மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக இன்னொரு பேன் எடுத்துக்கலாம். நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும். இதே போல் அமுக்கி விட்டு நல்லா முக்கால் கப்புக்கு எடுத்துக்கோங்க. முக்கால் கப்பு பால் பவுடர், கால் கப்பு கடலை மாவு, இதுதான் ரேஷியோ. இது ரெண்டும் சேர்த்தா ஒரு கப்பு அளவுக்கு வரணும். இப்போ நாம் ஆல்ரெடி வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த கடலை மாவை நாம் வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வறுத்ததுனால அங்கங்கே கட்டிப்பட்டிருக்கோம். நல்லா இதை மாதிரி சலிச்சு எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஸ்வீட் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். இப்போ சலிச்சாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா கை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக இன்னொரு பேன் எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நாம் வந்து நெய்யை வந்து உருக்கி தான் எடுக்க போகிறோம். எண்ணெய் வந்து காய்ச்சலாம் போகிறதில்ல. நெய் எண்ணெய் வந்து ரெண்டும் கலந்து தான் இல்லை நான் சேர்க்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு நெய். நீங்கள் எந்த கப்பில் பால் பவுடர் அளந்தீங்களோ கா இந்த கடலை மாவு அளந்தீங்களோ அதே கப்பு தான். அதே சமயம் அரை கப் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் வந்து கொஞ்சம் பனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அவ்வளோதான். இப்போ இது ரெண்டுத்தையும் நல்லா இதை மாதிரி உருக்கிட்டு எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம உருக்குன அந்த நெய் எண்ணெய் ரெண்டுமே ஒன்றரை கப் அளவுக்கு இருக்கும். அதில் ஒரு முக்கால் கப்பை வந்து நாம் இந்த பால் பவுடர் கடலை மாவு கலந்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிச்சம் முக்கால் கப்பை அப்படியே வச்சுருங்க. நாம் மைசூர் பாக் கிண்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நாம் அதில் வந்து மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துட்டு இது மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி எடுத்து இதையும் ஒரு ஓரமாக வச்சுருங்க. இப்போ நாம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ ஸ்வீட் வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு அடி கனமான கடாய், இல்லைனா இதை மாதிரி இரு இரும்பு கடாய், அப்படி இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் வச்சுக்கோங்க. ஏன்னா நாம் இதில் நாம் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த ஸ்டெப்பு ரொம்பவே முக்கியம். அடுத்ததாக நீங்கள் எதில் வந்து பால் பவுடர்லாம் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து சர்க்கரையை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொ கொதிக்க விடுங்க. நல்லா இது போல் நுர பொங்கி வரும். நாம் வந்து ஒரு கம்பி பதம் இந்த மாதிரி ஒரு கம்பி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா சர்க்கரை பாகம் வந்து பக்குவமாக வந்து நீங்கள் ஒரு கம்பி பதத்தை பார்த்து எடுக்கணும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்துடுச்சு. இப்போ நாம் கரைச்சி வச்சுருந்த அந்த பால் பவுடர் கடலை மாவு கலவை இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை போல் கரண்டி வச்சு கலந்து கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம பால் பவுடர் அடியில் தங்கி இருக்கும். அதனால் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்க்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் அப்படி இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மீடியமில் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு அடி பிடிக்காமல் வரணும். பால் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் சிம்மில் வச்சு செய்கிறதே பெஸ்ட்டு. பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா சிம்லேயே வச்சு செய்யுங்க. கொஞ்சம் நீங்கள் செஞ்சு பழக்கம் இருக்கிறவங்க நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து வச்சுருந்த முக்கால் கப்பு நெய் எண்ணெய் அளந்து வச்சுருந்தோம்ல கலந்து, அதை ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இது போல் ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஊற்றுன நெய் நல்லா உறிஞ்சினதுக்கு அப்புறமா அடுத்து ரெண்டு ஸ்பூன் நெய் நீங்கள் விடணும். இது வந்து எனக்கு சரியாக ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஆச்சு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு. நீங்கள் டைம் கணக்கு கேட்டிங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. அது வந்து நல்லா கெட்டியாகி சைட்லலாம் நுரைச்சி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்துடலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து எப்போ கரெக்டான பதம் இதை எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நுரைச்சி வரும். சைடில் ஒரு அப்படியே ஒரு சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் நுரைச்சா மாதிரி வரும். அப்போ நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருக்கிற ட்ரேயில் வந்து சேர்த்துடலாம். நம்ம ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக் வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் சூடு பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் கொதிச்சிட்ருக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். அந்த மைசூர் பாக்கும் வந்து சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் அதையும் ட்ரை பண்ணணுன்னா நான் வந்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எண்டுலேயும் தரேன், மேலே ஐ பட்டன்லேயும் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நெய் மைசூர் பாக், அது வந்து நாம் முழுக்க முழுக்க ஆயிலே செஞ்சது. இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா வந்து ஒரு திக்கான பதத்துக்கு வந்துடுச்சு. கலரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ப்ரௌன் ஷேடு வந்துடுச்சு, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நான் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இருக்குது, அதை சேர்த்துட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பாருங்கள், சைடில் லைட்டாக நுர மாதிரி பொங்கி வருது. இதுதான் கரெக்டான பதம். இப்போ நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாமல் டக்குன்னு எடுத்து நாம் க்ரீ நெய் க்ரீஸ் பண்ண தட்டில் சேர்த்துட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே ஆற விட்டுருங்க. மேலே இதை மாதிரி ஒரு ஃப்ளாட்டான கரண்டியில் நெய் தடவிட்டு நல்லா வந்து அமுத்தி விட்டு நல்லா ஷேப் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. கொஞ்சம் இன்னமும் சூடு இருக்குது, இருந்தாலும் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஒன் ஹவர் போதும். இப்போ இது மாதிரி ஒரு பிளேட் ஒன்று வச்சுட்டு நீங்கள் அப்படியே கவுத்து விட்டிங்கனாலே நம்மளுக்கு வந்து அந்த ஸ்வீட் வந்து வந்துடும். ஏன்னா நம்ம நெய் நெய் வந்து தடவி வச்சுருக்கிறதுனால. இப்போ பார்த்தீங்களா, சூப்பராக வந்துடுச்சு ஒட்டாமல். இப்போ நீங்கள் இதை உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். நம்ம கடைகளில் ரெக்டாங்கிள் ஷேப்பில் தான் மைசூர் பாக் இருக்கும். நான் ஸோ நான் அதை மாதிரி பண்ணிக்கிறேன். நீங்கள் ஒரு வேளை உங்கள்கிட்ட ஸ்கொயர் ஷேப்பில் ட்ரே இருந்ததுன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக கட்டிங் வரும், சூப்பராக வரும். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது நம்மளுடைய மைசூர் பாக். நம்மளே நம்ம வீட்டில் செஞ்ச ஒரு மைசூர் பாக் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த தீபாவளிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே வாயில் வச்சதும் கரைஞ்சிரும். ஏன்னா நம்ம பால் பவுடர்லாம் இதில் சேர்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த தீபாவளிக்கு இந்த ஸ்வீட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் நிறைய ஸ்வீட் ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் இருக்குது, தீபாவளி ரெசிபீஸ் இருக்குது, ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye from Viji.